சக்தி ஒரு பாதியாய் சிவனும் ஒரு பாதியாய், சக்தி ஒரு பாதியாய் சிவனும் ஒரு பாதியாய், தருமத்தில் இணைந்து வாழ்வோம், தருமத்தில் இணைந்து வாழ்வோம். கத்தி வழி நேர்மையாய் பண்பு வழி மேன்மையாய், கத்தி வழி நேர்மையாய் பண்பு வழி மேன்மையாய், பாரெல்லாம் வணங்க வாழ்வோம், பாரெல்லாம் வணங்க வாழ்வோம். பள்ளியறை கொள்வதில் பரமனடி சேர்வதில், பள்ளியறை கொள்வதில் பரமனடி சேர்வதில், பக்கத்தில் பங்கு கொள்வோம், பக்கத்தில் பங்கு கொள்வோம். பாதாதி கேசமும் சீரான நாயகன், பாதாதி கேசமும் சீரான நாயகன், பளிச்சென்று துணைவி வாழ்க, பளிச்சென்று துணைவி வாழ்க. படுவதொரு துயரேனும் வருவதொரு சுகமேனும், படுவதொரு துயரேனும் வருவதொரு சுகமேனும், பாதியாய் துணைவன் வாழ்க, பாதியாய் துணைவன் வாழ்க. தாய் வீடு விட்ட பின் தன் வீடு தாய் வீடு, தாய் வீடு விட்ட பின் தன் வீடு தாய் வீடு, என்றெண்ணியே தலைவி வாழ்க, என்றெண்ணியே தலைவி வாழ்க. சமகால யோகம் இது வெகுகால யாகமென, சமகால யோகம் இது வெகுகால யாகமென, சம்சாரம் இனிது வாழ்க, சம்சாரம் இனிது வாழ்க.